ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் S S land promoters. நம்ம இன்றைக்கி ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இது எந்த ஏரியாவில்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதிபுரம் பார்வதிபுரம் SS நகரில் தான். SS நகரில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க SS நகரில். அப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தால உள்ள கிறிஸ்டோபர் நகரில், இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல நீங்கள் கேட்டிருந்தீங்க. பார்வதிபுரம் சரௌண்டிங்கில் மனையாக இருந்தால் போதும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மொத்தம் ஆறு சென்ட் மனை, ரெண்டு பக்கம் பாதையோட பார்க்குறீங்க. ரெண்டு பக்கமும் நமக்கு மனையோட ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது. பாதை நமக்கு நம்ம மனைன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிழக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. அதாவது நமக்கு நல்ல ஃப்ரண்டேஜோட கிழக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. ஒரு எண்பது அடி மேலே தான் ஃப்ரண்டேஜ் இருக்கும். பார்க்குறீங்க, சுற்றிலும் நல்ல பிரம்மாண்டமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இருபுறம் பாதையோட ஒரு அருமையான ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். விலை பார்த்திங்கன்னா நமக்கு நியாயமான ரேட்டில் தான் இப்போ நமக்கு இதை சேலு கொண்டு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் என்ன ரேட் இருக்கோ, ரீசனான ரேட் இருக்கோ அதை நம்ம கொடுத்தா போதும். பார்க்குறீங்க, நல்ல இடம், கொஞ்சம் க்ளீன் மட்டும் பண்ணி நமக்கு சூப்பராக ஒரு காம்பவுண்டு கட்டி போடலாம். இப்போ நமக்கு வாங்கிக்கிட்டு நமக்கு ஒரு ஃப்யூச்சரில், அதாவது ஒரு அஞ்சு வருஷம் தாண்டி நமக்கு வீடு கட்டினா போதும் அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு இந்த இடத்த தா தாராளமாக வாங்கலாம். அப்படி ஒரு அழகான அருமையான இடம் இன்றைக்கி நம்ம சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்வதிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வேறு அஞ்சு நிமிஷம் தான் ஆகுங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. அந்த மாதிரி ஒரு கிளியரான ஒரு அழகான அருமையான நல்ல பாதை வசதியோடு இருக்கிற சூப்பரான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்குறோம். பார்க்குறீங்க, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வீடுகள் ஏராளமான குடியிருப்புகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் ரொம்ப குறைவாக தான் இருந்தது. இப்போ நமக்கு வந்து பார்வதிபுரம் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா மோக விலை, அதாவது ஒரு இடம் நமக்கு வாங்குறதே ஒரு பெரிய ஒரு இதாக இருக்குது, அது கனவு மாதிரி இருக்குது நமக்கு. ம பார்வதிபுரம் ஏரியாவில் எனக்கு ஒரு வீடு வேணும், இல்லைன்னா எனக்கு ஒரு லேண்டு வாங்கி நான் வீடு வைக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கனவாகவே இருந்துகிட்டு இருக்குது. நிறைய பேர் பார்வதிபுரம் விரும்பி கேட்குறது காரணம்னா நல்ல சுவையான குடிநீர் நல்லா கிடைக்கிற ஒரு ஏரியா. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சென்ட், இந்த மனைக்கு ஒரு சென்ட்டுக்கு கேட்குறது பதினாலு லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணி வாங்கி வாங்கிக்கலாம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வேணால் கீழே தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் நமக்கு வந்து சேரும். Thank you friends.